வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், bleeding disorder childrens in cancer, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு ரத்த தானம் முகாம் நடத்துகிறாங்க. போன வருஷம் எக்மோர் ஹாஸ்பிட்டல் நடத்தியிருந்தாங்க. ஆஹ் நம்ம ஃப்ரெண்டு, நண்பர், அருமையான நண்பர் Krish is actor and modelling, அவர் வந்து நம்மளை கூப்பிட்டுருந்தார். போன வாட்டி போய் எக்மோர் ஹாஸ்பிட்டல் நான் பிளட்டு கொடுத்துட்டு வந்திருந்தேன். அதே மாதிரி இப்போ பிளட் கேம்ப் நடத்துகிறாங்க. எங்கன்னா சென்னையில் சேத்பட் ஹேரிங்டன் ரோட்டில் Sherwood Hall Matriculation Higher Secondary School இருக்குது. அந்த இடத்துல வந்து பிளட் கேம்ப் நடத்துகிறாங்க. ரத்த தானம் கொடுக்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக வந்து பிளட் கொடுக்கலாம். பிளட்டு கொடுக்கறதால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. டாக்டருங்க செக் பண்ணுவாங்க யார் யார் பிளட்டு கொடுக்கலான்ட்டு. இஷ்டத்தெல்லாம் கொடுத்துட முடியாது. பட் அவங்க செக் பண்ணிவிட்டு பிபிஎல்லாம் செக் பண்ணுவாங்க, எல்லாம் கொஷின் கேட்டு செக் பண்ணுவாங்க. பிளட்டு கொடுக்கறதால உடம்புக்கு எந்த இதுவும் கிடையாது. நம்ம ஃப்ரெஷ் பிளட் உடம்புல உற்பத்தி ஆகும், ஓகேங்களா? அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் அவேர்னஸ் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு உதவி, தானத்திலே சிறந்தது அன்னதானம், ஒன்று ரத்த தானம். அன்னதானம் அந்த சமயத்தில் வயிறு ஃபுல் பண்ணும், ரத்த தானம் உயிரை காப்பாற்றும். கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவையில மிக சிறந்த சேவை ரத்த தானம் இல்லையா? அது வந்து இப்போது நடத்த போகிறாங்க வர ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு வியாழன் இல்லையா? வெள்ளி, சனி, ஞாயிறு. ஞாயிறு காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் அந்த கேம்ப் நடக்குது. ஹேரிங்டன் ரோட். நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். பிளட் பிளட் டொனேட் பண்ண விருப்பம் உள்ளவர்கள் தாராளம் வந்து பிளட் டொனேட் பண்ணலாம். இது வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மட்டும்தான் போய் சேரும், ஓகேங்களா? Thank you, thank you so much. இதை தான் சொல்ல நினச்சேன் நான். இது வரைக்கும் நான் வந்து ஒரு பதினஞ்சு தடவை கிட்ட பிளட்டு கொடுத்துருப்பேன். ஆனால் பிளட் வந்து புதுசாக விடுறப்போ உடம்புல அந்த சில பிரச்சனைலாம் இருக்காது. ஃப்ரெஷ் பிளட்டுன்னு இல்லையா, அதுதான். கண்டிப்பாக நீங்களும் வாங்க, நான் அங்கே வெயிட் பண்ணுவேன். அந்த போனாட்டி நான் கொடுத்த வீடியோஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை நான் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, thank you. கண்டிப்பாக கொடுங்க. பிளட் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாக கொடுங்க. கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவைகள் இதுவும் ஒரு முக்கியமான சேவை. நன்றி, வணக்கம். Thank you.